வணக்கம் at Vetri lifestyle solo. ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன் நான். அதாவது ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் போட்டிருந்தார் ஒரு ஆ, என்ன விஷயம்னா, இந்த பீஸ்ட் படம் பார்த்துருப்பீங்கள, பீஸ்ட் படத்தில் வந்து இந்த கிளைமேக்ஸில் வந்து ஒரு தீவிரவாதிகளோட தலைவனை வந்து கட்டி கேரி பேக் மாதிரி தூக்கிட்டு வருவார் பார்த்தீங்களா, ஆர்மிலலாம் அந்த மாதிரி தூக்கிட்டு வரான் பார்த்தியா. விஜய் சார் அந்த அப்படி கட்டி தூக்கிட்டு வர போஸை வந்து போட்டு விஜய் வந்து கஞ்சி குடித்து விட்டு வெளியே வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அவர் பண்ணாரா இல்லை அவர் நேமில் வேற யார் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. அது ஒரு அது முக்கியம் கிடையாது. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் நீங்கள் போட்டீங்களா இல்லை உங்கள் பேரில் வேற யாருன்னா போட்டாங்களான்றது இப்போ நான் சொல்ல வரல, பட் போட்டவங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நான் வந்து ஒரு விஜய் ஃபேன். நான் வந்து அதுக்காக தமிழக வெற்றி கழகம் ந- நல்ல கட்சி அப்படி இப்படிலாம் நான் புகழெல்லாம் வரல நான், சரிங்களா? நீங்கள் வேற ஏதாவது ஃபோட்டோ போட்டு நீங்கள் அந்த மாதிரி கஞ்சி குடித்து விட்டு வெளியே வரும் வரும் காட்சி அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னா நான் கேட்டிருக்க மாட்டேன். ஆனால் ஒரு முஸ்லீம் அஹ், தீவிரவாதியை வந்து தூக்கிட்டு வரும்போது அஹ், போ தூக்கிட்டு வர மாதிரி நீங்கள் போட்டு இருக்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து போய் நோ உண்ணா நோன்பு முடிச்சுட்டு வந்து காரியத்துக்காக மட்டும்தான் வந்து அவர் வந்து அந்த மாதிரி முஸ்லீம் கூட இருந்து அந்த நோன்பு முடிச்சாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லை விஜய் கட்சிக்கும் முஸ்லீம்க்கும் வந்து ஒரு பிரச்சனை உண்டு பண்ணணுன்றதுக்காக சொல்கிறீங்களான்றது தெரியல. தயவு செஞ்சு அந்த மாதிரி போடாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு மத பிரச்சனைன்ற மாதிரி ஆகிக்கணும், சரிங்களா? நீங்கள் ஈஸியாக வந்து போஸ்ட் போட்டு லைக்ஸ் வாங்கிடுவீங்க. பட் அது எவ்வளோ பெரிய விபரீதத்தில் முடியுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரிலாம் வேணாங்கண்ணா. நான் வந்து டிவிகே கட்சி கிடையாது. இல்லை, நான் ஒரு சாதாரண ஒரு பர்சன், நான் ஓட்டு போகிற ஒரு பர்சன் நான், சரிங்களா? அதனால் அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோக்களை போட்டு அவங்கள அந்த அந்த ம மதத்தை மத ரீதியாக அவங்கள வந்து கொச்சப்படுத்தாதீங்க. அவர் அரசியலுக்காக கூட உண்ணா நோன்பு இருந்திருக்கலாம். ஸோ அவரோட சுயநலமாக கூட இருக்கலாம். அவரோட கட்சி டெவலப்மெண்ட்டுக்காக கூட ஏதாவது பண்ணிருக்கலாம். எல்லா அரசியல்வாதிகளுக்கு வர அந்த ட்ரிக்ஸ் தானே, சின்ன சின்ன ட்ரிக்ஸ் இருக்க வேண்டியது தானே, சரிங்களா? நீங்கள் தாக்குறதுனா வேற ஏதாவது வச்சு நீங்கள் ஏதோ மீம்ஸ் கீம்ஸ் போட்டு ஏதாவது பண்ணால் பரவாயில்ல. இது மீம்ஸ் இல்லை, இது மீம்ஸ் மாதிரி இல்லை. இது டைரெக்டாக ஒரு அந்த அந்த படத்தில் வர அந்த கிளைமேக்ஸ் போஸை வச்சு கஞ்சி குடுத்து விட்டு வெளியே வ வரும்போது அப்படின்னு சொன்னால் அப்போ மத மத ரீதியாக வந்து அடிக்கிற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? தயவு செஞ்சு அந்த மாதிரி போடாதீங்க. அது பெரிய விளைவுகளெல்லாம் ஏற்படுத்தும். இப்போ எனக்கு வலிக்கிற மாதிரி எல்லாருக்கும் வலிக்கும். நான் சிம்பிள் பர்சன் நான். சரி, எனக்கு தோணுச்சு திடீர்னு. ஏன்னா நான் ஒரு தளபதி ரசிகன்றதுனால தான் நான் நான் இதை கூட நான் கேட்குறேன்.
உங்களுக்கு ஏதாவது இது பண்ணணும்னா ஸோ அதை வச்சு நீங்கள் ஏதாவது டெவலப் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் நாங்கள் வந்து ஒரு ஒரு பள்ளி குழந்தைகளுக்கு வந்து நோட்டு புக்கு கொடுத்தோம், இல்லை இந்த ஊரில் வந்து தண்ணி இல்லாத நபருக்கு வந்து வாட்டர் பாட்டில் கொடுத்தோம், இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சின்ன சின்ன விஷயம் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. விஷயம் அவர் நோன்பு முடிச்சுட்டு வர்றாரு, அதை கொச்சை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. அந்த மாதிரி பேசாதீங்கண்ணா, சரிங்களா? ஏதாவது தவறுதலாக இருந்தால் I am sorry. நன்றி.